செல்லம்மா serial இல் என்ன போட போகிறாங்க பார்த்துருவோம். செல்லம்மா serial இல் என்ன போட போகிறாங்கன்னா, இன்றைக்கி கல்யாணம் வந்து தாலி கட்ட போகிறாரு. எல்லார்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குறாரு. அந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மா அப்போ மேகாவும் வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வந்து லட்சுமி மனோகரும் பயங்கரமாக திட்டுறாங்க. நீ எதுக்கா இங்கே வந்திருக்க? நான் வந்து செல்லம்மா சேர்த்து ஒரு ஆசீர்வாதம் தான் பண்ண வந்திருக்கேன் தவிர இதையும் ஏச வந்து வரல. கல்யாணத்தை நிறுத்த வந்து உன்னோட ஆசீர்வாதம் வந்து எங்களுக்கு தேவை கிடையாது, இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வீணான பிரச்சனை இருக்குது, தாலி கட்டினோடனே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறா அப்படி சொல்கிறான். நேராக செல்லம்மா கிட்ட போய் வாழ்த்துக்கள் அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா மாணிக்கம் தான் தாலி கட்டுறான், வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சந்தோஷத்தோடு வந்து பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சித்துவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க கட்டி வச்சு. அதுக்கப்புறம் அடித்ததுக்கப்புறம் ஒரு வழியாக அப்புறம் அவனை எங்கேயாவது வீசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செத்து போன மாதிரி தான் இருக்கார். இவனை தூக்கி வீசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கிணத்துக்குள்ளே வந்து கட்டி கை கால் கட்டி வீசிடுறாங்க. இதுக்கப்புறம் சித்து வந்து எப்படி தப்பிச்சு வரப்போகிறாரு, கண்ணை முழிச்சு தப்பிச்சு அவர் வந்து நேராக வந்து இங்கே வரப்போகிறாரு. இதான் வந்து காட்ட போகிறாங்க. கல்யாணம் நிற்க போகுது. இப்போ இந்த கல்யாணத்தை வச்சு இன்னும் ரெண்டு நாள் ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.